வணக்கம், வாழ்க வளத்துடன். ATHIESHWAARAR யூடியூப் சேனல் வழியாக உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இசையில் பரிகாரம் அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ராகம் ஆனந்த பைரவி ராகம். இந்த ஆனந்த பைரவி ராகம் நமக்கு எந்த விதத்தில் பயன்படும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, திருமண தடை, திருமண வரன் அமைஞ்சிருச்சு ஆனால் திருமணம் நடக்கலை, திருமணம் மண்டபம் வரைக்கும் போயிட்டோம் ஆனால் திருமணம் நடக்கலை, அதே போல் வரனே வரல, நாங்கள் எவ்வளோ பார்க்குறோம் ஆனால் கரெக்டான வரன் வரலை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, திருமணம் வந்து நாற்பது வயசாகுது, முப்பத்தஞ்சு வயசாகுது, இன்னும் திருமணமே ஆகலை அப்படின்னு சொல்லக்கூடியவங்கெல்லாம் இந்த ஆனந்த பைரவி ராகத்தில் வரக்கூடிய பாடல்களை தினமும் கேட்டுகிட்டே வாங்க. நிறைய பாடல்களை ரசித்து கேளுங்க. மனதை ஒருநிலைப்படுத்துறது பாடல் மட்டும்தான். அந்த பாடலை எளிமையாக மனதை ஒருநிலைப்படுத்துறது பாடல் மட்டும்தான். அதனால் அந்த பாடல்களை கேட்டுகிட்டே வாங்க. நிச்சயமாக உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அனைத்து தடைகளும் நிவர்த்தி ஆகும். அதே போல் அதிகமான மன அழுத்தம் இருக்கக்கூடியவங்க, அதனால் தலைவலி, அதனால் மனக்குழப்பம், ஒரு ஒரு இரிட்டேட்டிங்காக இருக்கும் அப்படின்ற சூழலில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் இந்த ஆனந்த பைரவி ராகத்தை கேட்டுட்டு வரும்போது உங்களுக்கு மன மகிழ்ச்சியும் நிம்மதியும் கிடைக்கும். அதே போல் இதில் ஒரு சில பாடல் மட்டும் நான் சொல்கிறேன். அந்த பாடல்களை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எளிமையாக தெரிந்த பாடல்களை நான் சொல்கிறேன். மேற்கொண்டு நிறைய பாடல்கள் இந்த ஆனந்த பைரவி ராகத்தில் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்கோங்க. தங்கமே தமிழுக்கில்லை கட்டுப்பாடு அப்படின்னு சொல்லக்கூடிய பாடல் டூயட் படத்துலேருந்து வருது. அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அடுத்து அன்பென்ற மழையிலே அகிலங்கள் நனையவே அதிரூபன் தோன்றினானே அப்படின்னு சொல்லக்கூடிய பாடல். இது மின்சார கனவு அப்படின்னு சொல்லக்கூடிய படத்துலேருந்து வருது. அடுத்து செங்குருவி செங்குருவி காரமடை செங்குருவி அப்படின்னு சொல்லக்கூடிய பாடல் திருமூர்த்தி திரைப்படத்துலேருந்து வருது. இந்த மூணு பாடல் நான் கொடுத்துருக்கேன். மேற்கொண்டு நிறைய பாடல்கள் இருக்குது, நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா திருமண தடை அப்படின்ற ஒரு விஷயம் வந் விஷயமும் இருக்குது. இந்த செவ்வாய் தோஷம் இருக்கக்கூடியவங்க வந் கூட இந்த பாடல் கேட்கலாம். செவ்வாய் தோஷம் அதனால் திருமணத்தடை. இப்போல்லாம் வந்து பெருசாக செவ்வாய் தோஷம் அப்படின்ற விஷயம்லாம் பெரிய அளவில் இல்லை, எல்லாமே எல்லாருக்குமே எல்லாமே இருக்குது. அதனால் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. இருந்தாலும் இந்த பாடலை கேட்கும்போது அந்த தடைகள் எல்லாம் அந்த தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகும். அடுத்து இந்த திருமணம் அப்படின்ற ஒரு விஷயம் சொன்னனால ரெண்டு விஷயங்களை நான் சொல்ல விரும்புகிறேன். ஒன்று, திருமணம் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் மங்கள வாத்தியம் வந்து கண்டிப்பாக இருக்கணும். அதில் இந்த ஆனந்த பைரவி ராகம் தான் தாலி கட்டுற நேரத்தில் அந்த காலத்துலலாம் ப இசையில் வச்சிட்ருந்தாங்க. அந்த மங்கள வாத்தியம் முழங்கிட்டு இருந்தாங்க. இப்போ அதெல்லாம் கிடையாது. அதை கொஞ்சம் மறுபடியும் எல்லோரும் கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா திருமணம் நடக்கக்கூடிய அந்த வைபவத்துக்கு இளம் பிள்ளைகளை அழைச்சிட்டு போவாங்க. இப்போ வந்து அந்த மாதிரி யாரும் போகிறதில்ல. முதல் நாள் ரிசப்ஷன் வச்சு முடிச்சிடுறாங்க. ஆனால் கரெக்டாக சரியாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால் அந்த திருமணம் தாலி கட்டக்கூடிய அந்த விஷயத்தை அந்த குழந்தைகள் பார்த்தால்தான் அவங்க ஆழ் மனதில் அது பதியும். இது போன்ற ஒரு தருணம் நம்மளுக்கும் வரும் அப்படின்ற அந்த நம்பிக்கை வந்து ஆழ் மனதில் பதியும். அந்த பதிவு ஏற்பட்டால் அந்த குழந்தைகளுக்கு விரைவில் திருமணம் நடக்கும். அதனால் நிறைய திருமண வைபவங்களுக்கு உங்கள் குழந்தைகளை நல்லா அழகாக நீட்டாக ட்ரெஸ் பண்ணி கூட்டிகிட்டு போய் அந்த தாலி கட்டுற வைபவத்தை பார்க்க சொல்லுங்கள். இது ஒரு பரிகாரம் தான். அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம், எல்லா பேரண்ட்ஸுமே இதை ஒத்துக்க தான் வேணும். அதாவது திருமணத்துக்கு முக்கியமாக வந்து வாழ்க்கை நல்லா இருக்கணும். நிறைய செலவு பண்ணுறீங்க, நிறைய நகை போடுறீங்க, நிறைய சீர்வரிசை கொடுக்குறீங்க, அதே போல் நிறைய படிக்க வைக்கிறீங்க, நல்ல வேலை வாய்ப்பு அமைச்சு தரீங்க. இதெல்லாமே செய்யக்கூடிய பேரண்ட்ஸ் முக்கியமாக அந்த திருமணம் செய்யக்கூடிய நாளில் முகூர்த்தம் குறிக்கிறத தவறி தவற விட்டுறீங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, மண்டபத்துக்கு தான் முகூர்த்தம் குறிக்கிறீங்க. மண்டபம் என்றைக்கு ஃப்ரீயாக இருக்கோ அன்றைக்கி தான் திருமணம் பண்ணுறீங்க. அதை தயவு செய்து அவாய்ட் பண்ணுங்கள். குழந்தைகளுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் மணமகனுக்கும் மணமகளுக்கும் உரிய முகூர்த்த நாளை குறித்து அன்னைக்கு மண்டபம் ஃப்ரீயாக இருந்தால் மண்டபத்தில் பண்ணுங்கள், இல்லைன்னா கோயிலில் பண்ணுங்கள், இல்லைன்னா அந்த காலத்தில் வீட்டு வாசலில் பந்தல் போட்டு கல்யாணம் பண்ணாங்க, அந்த மாதிரி பண்ணிட்டு போயிடுங்க. ஏன்னா குழந்தைகளுடைய வாழ்க்கைக்கு அவங்களுக்கு திருமணம் பண்ணக்கூடிய அந்த முகூர்த்த நேரம் மிக மிக முக்கியமான நேரம். என்னடா இவங்க பந்தல் போட்டு வாசலில் பந்தல் போட்டு போட சொல்கிறாங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா முகூர்த்தம் வந்து அவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதனால் அந்த முகூர்த்த நேரங்களை தவற விடாதீங்க. ஆனந்த பைரவி ராகத்தை நிறைய கேட்க சொல்லுங்கள். உங்கள் குழந்தைகளுக்கு மகிழ்ச்சியும் ஆனந்தத்தையும் கொடுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளத்துடன்.